வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மாதமான ஐப்பசி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக மிக முக்கியமான நேரத்தில் அற்புதமான பதிவாக பார்க்குறோம். ஸோ நீங்கள் பதிவுக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை கிரக மாற்றம்னு சொல்லி தனித்தனியாக பார்க்காம முக்கிய கிரகநிலை என்ன இருக்குது, கிரக மாற்றம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தோட ஐப்பசி மாதத்திற்கான பலனை பார்க்குறோம். ஸோ சின்ன பதிவு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுசாக பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் உபயோகமானதாக இருக்கும். revathi natchathiram அப்படின்னு சொல்லும் போதே இரக்க குணம்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். அதே மாதிரி பிறர் மீது அக்கறையுடன் அறிவு கூர்மையுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது. அதே போல் புத்தி சாதுரியம், விவேகம் நிறைந்தது, ராஜதந்திரம் கொண்டதும் உள்ளுணர்வு அதிகமாக கொண்ட ஒரு நட்சத்திரம் revathi natchathiram சொல்லலாம். அதிக சந்தோஷத்தையும் குடும்ப மகிழ்ச்சியும் விரும்பக்கூடிய மிக மிக அற்புதமான நட்சத்திரமாக இந்த revathi natchathiram இருக்குங்க. ஆனால் இப்போ நடக்கிறது எல்லாம் பார்க்கும்போது மேலே சொன்னது எல்லாமே மேக்சிமம் பேருக்கு மேக்சிமம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்ச நாளாக லைஃப் அப்படியே போயிட்டுருக்குது. உண்மைதானே? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஐப்பசி மாதம் ரேவதி நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நன்மை மற்றும் பலன்களை வந்து இறைவன் கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ராசிநாதனான குரு பகவான் வக்கர நிலையில் கடகத்தில் இருக்காருங்க. குரு வக்கர நிலை அப்படிங்கிறதுமே அதோட கடகத்தில் உச்சம் பெறுகிறார் அப்படிங்கிறதுனால காலதாமதம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக இதில் வந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து இறைவன் தராரு. காலதாமதம் அப்படின்னா எல்லா விஷயத்திலுமே காலதாமதம், தேவையான நேரத்தில் சரியான நேரத்தில் எதுவும் நடக்காது. பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி, ஃபினான்ஸ்னு சொல்லி எதிலும் சரியான உடனடியாக முடிவை எடுக்க முடியாத ஒரு நிலை revathi நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் உருவாகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. கையாள முடியாத அளவுக்கு மனக்குழப்பம், தொழில் விஷயத்தில் எதிர்பாராத சவால்கள் நிறைந்ததாக இந்த மாதம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை நாம் கொஞ்சம் ஓப்பனாக பேசிக்கணும். ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது மனசு கஷ்டமாகும். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஆனாலும் குரு உச்சம் பெறுவதால் பாதிப்பு மட்டுமல்லாது பல நன்மைகளையும் செய்வார் அப்படிங்கிறதுமே பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. பொதுவாக எல்லாத்துக்கும் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் பின்னாடி பார்க்க போகிறோம். அடுத்ததாக ராகு பகவானுடைய நிலையை பார்க்கும்போது உங்களோட சொந்த ராசியிலேயே ராகு பகவான் இருப்பது ரேவதி நட்சத்திரத்திற்கு கால சர்ப்ப தோஷத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சர்ப்பதோஷம் அப்படிங்கிறது வெறும் விஷப்பூச்சி கடி, பாம்பு கடி, நாய்க்கடி, தேள் கடி, பூரான் கடி அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க. தடை தாமதத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதையுமே கொஞ்சம் உணர்ந்துக்கணும். நிதி சார்ந்த சிக்கல்களை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்குது. உடல் நல பிரச்சனைகளை குறிக்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்ப உறவு, நட்பு, உறவினர்கள், சகோதரர்கள் அந்த வகையில் வந்து சிக்கல்களை உருவாக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். தேவையற்ற மன அழுத்தத்தையும், மனசுல விரக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, எதிர்மேலே ஒரு பற்று இல்லாத மாதிரி அந்த விரக்தியும் உருவாக்கும். ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இந்த காடு தோட்டத்தில் இருக்கிறவங்க, செடி சத்தைகளை புழங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாமே வந்து இரவில் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது கையில் வந்து லைட் இல்லாமல் போகாதீங்க. கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் அந்த காலம் இருக்குது. அதே மாதிரி வந்து பயணத்தில் உடல் நலத்தில் கவனம், கவனம், கவனம் அப்படிங்கிறத இந்த ராகு பகவான் நம்மைக்கு வந்து உணர்த்துறாரு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததான் யாருன்னு பார்க்கும்போது கேது பகவான். இவர் வந்து ஏழாம் இடத்தில், அதாவது கன்னி வீட்டில் இருக்கார். இந்த இடம் ரேவதி நட்சத்திரத்திற்கு சப்தமஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான பாவகமாக பார்க்கப்படுது. இதை வந்து களத்திரஸ்தானம்னு சொல்லலாம், கேந்திரஸ்தானம்னு சொல்லலாம். அதே போல் ஒரு நபருடைய வாழ்க்கை உறவுகளை குறிக்கக்கூடிய இடமா இருக்குது. இந்த இடத்துல வந்து கேது பகவான் இந்த ஐப்பசி மாதம் இருக்கார். ஸோ தொழில் ரீதியாக திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள், தொழில் கூட்டாளிகள், வேலையாட்கள் மூலமாக மன சங்கடங்கள், உறவுகள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறது, இதுக்கு எல்லாமே வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. கேது பகவான் அப்படின்னு சொல்லும் போதே வந்து மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ மனதை பத்திரமா மகிழ்ச்சியாக வச்சுட்டா மட்டும்தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சாதிக்க முடியும். அப்படிங்கிறனால மனதை மகிழ்ச்சியாக பார்த்துக்க வேண்டியது கடமை, அவசியம் கூடன்னு சொல்லாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது the great சனி பகவான். இவர் வந்து சென்ம சனியான இந்த இறுதி காலத்தில் வந்து உங்களோட பயணிச்சிட்டு இருக்காரு. அதுவுமே உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான கும்ப வீட்டில், அதாவது விரய வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் முதல்ல உணர்ந்துக்கணும். நல்ல செலவு கெட்ட செலவுனால எதையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. குறிப்பாக இது வந்து விழாக்காலம் அப்படிங்கிறதுனால நமக்கே தெரியும், சுப செலவுகள் வந்து நிறைந்து காணப்படும். எந்த செலவை குறைக்கிறது, எந்த செலவை வந்து செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு செலவுகள் வந்து தலைக்கு மேலே போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வெளியூரில் போய் தங்கியிருந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உருவாகலாம். சுற்றுலா சார்ந்தோ வேலை சார்ந்தோ வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த மாதம் உருவாக்கும். கோயில் சார்ந்த பணிகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். இறை பணியில் இறை சிந்தனையில் நிறைந்திருக்கக்கூடிய மனம் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த மாதம் ஒரு சனி பகவான் வகையில் சில சிக்கல்கள் இருந்தாலுமே ஆன்மீகம் சார்ந்து நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்தும் போது அந்த தெளிவான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அது கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்ததான் சூரிய பகவானை பார்க்கும்போது இவர் வந்து எட்டாம் இடமாகிய துலாம் ராசியில் நீச்சமடைகிறார். இதன் பலனாக அனைத்திலும், அதாவது அனைத்திலும் அப்படிங்கிறது முக்கிய முடிவுகள் எடுக்கும் போதும் பெற்றோர் உடல் நலனிலும் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வேலை, வியாபாரம், சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்குன்னு சொல்லி அனைவருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பையும் வெற்றியையும் கொடுப்பார். அப்படிங்கிறனால சூரிய பகவான் இந்த நேரத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிறையாவே சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். அதே போல் படித்து முடித்து நீங்கள் அரசு வேலைக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதற்கான சரியான பயிற்சியும் முறையான முயற்சியும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அரசு வேலை வாங்குறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஆல் the best, try பண்ணுங்கள். அடுத்ததாக சுக்கிர பகவானுடைய நிலையை பார்க்கும்போது சுக்கிர பகவான் ஏழாம் இடமாகிய கன்னிராசியில் நீச்சம் அடைகிறார். இது வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து பெரிய அளவில் நன்மையான ஒரு இடம்னு சொல்ல முடியாது. இது வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரிவை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதனால் காதலில் நீயா நானா அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த வீண் வார்த்தை சண்டை, இதெல்லாமே வந்து என்ன பெரிய ஒரு பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். அப்படிங்கிறனால தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்வதும் தவிர்த்து கொள்வதும் காதலில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ஆனாலும் இது வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை இந்த மாதம் கொடுக்க இருக்கு. அப்படிங்கிறதுனால ஒரு நிலையாக மனதை வைத்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதில் தவிர்க்கிறதுக்கு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கணவன் மனைவி சண்டை, பிரிவினை போன்ற பிரச்சனைகளை உருவாக்குவதற்கும் இந்த இடம் அப்படிங்கிறது ஒரு வேலை செஞ்சு விட்டுரும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். எடுத்த அந்த திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்குமே இது பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ வாழ்த்துக்களுங்க. அடுத்ததாக செவ்வாய் பகவானை பற்றி நாம் பார்க்கும்போது ஒன்பதாம் இடமாகிய விருச்சிக வீட்டில் குரு பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார் செவ்வாய் பகவான். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திரத்திற்கு அதிர்ஷ்டத்தையும் குடும்ப உறவுகளுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு இடமா இருக்கு. முக்கியமாக அப்பாவோட அன்பை ஆதரவை விருச்சிக செவ்வாய் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லலாம். அதோட குடும்ப சொத்து, பூர்வீக சொத்து, அடகு வைத்த வீடு மற்றும் நிலத்தை மீட்கிறதுக்கான வழி. வழிங்கிறது என்னது? நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் மூலமாக பணம் வர்றது, அல்லது யாராவது ஒருத்தர் ஆதரவு மூலமாக அந்த பணம் வந்து அந்த சொத்து வாங்கிறது அல்லது மீட்பது. செய்யும் தொழிலில் வந்து பெரிய லாபம் இல்லை அப்படின்னாலுமே சரியான நேரத்தில் தேவையான உதவியை செவ்வாய் பகவான் யார் மூலமாவது கொடுத்து அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகிறது, உங்களை காப்பாற்றுவது அப்படின்னு சொல்லி இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸான ஒரு இடத்துல இருக்கார். அதே சூரிய பகவான் போலவே செவ்வாய் பகவானும் வந்து பிஸ்னஸ் சார்ந்து ரேவதி நட்சத்திரத்திற்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதை இன்னுமே வந்து இந்த பலன்களை வந்து நம்ம சுருக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு வேலையில் முன்னேற்றம், பதவி உயர்வு, தொழில் மாற்றம், இடம் மாற்றம், திடீர் யோகம் இதெல்லாமே உண்டு. அரசு வேலைக்கு வாய்ப்பு உண்டு. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிறீங்கன்னா கிடைக்கும். அரசு வேலை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். குடும்பம்னு பார்க்கும்போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். காதல் திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் காதல் திருமணம் பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு அடிதடி பெரிய டென்ஷனுக்கு அப்புறம் அந்த திருமணம் வந்து ரொம்ப அறிகுறியாக நடக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாமே இந்த மாதம் நிறைந்து காணப்படுதுங்க. வழிபாடு அப்படிங்கும்போது இந்த ஐப்பசி மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக, கால சர்ப்ப தோஷமெல்லாம் இருக்குது, ஸோ அதிலிருந்து நாம் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து ராகு கேது வழிபாடு செய்வதும், சனிக்கிழமை சனி ஓரை அன்னைக்கு சனி பகவான் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து செய்யும்போது நமக்கு அதற்கான ஒரு தடை தாமதம் நீங்கி நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கெடு பலன்கள் எல்லாம் மாறுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது கால சர்ப்ப தோஷம் இருக்கிற காரணத்தினால நாகசர்ப்பம் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, ஸோ அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது, அல்லது வந்து நாகதேவதைகள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகிறது, அல்லது நாகங்களுக்கு மட்டும் தனியாக பிரசித்தி பெற்ற கோயில்கள் நிறைய இருக்குது. அது உங்கள் அருகாமையில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் நீங்கள் ராகு கேது இருக்கக்கூடிய நவ கிரகங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்து அர்ச்சனை செய்வது, அபிஷேகம் செய்வது, அதற்கான நைவேத்தியம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்வது, இது எல்லாமே வந்து ஒரு பலனை கொடுக்கும். இதையெல்லாம் தாண்டி ஆதரவற்ற ஏழைகளுக்கு உணவு தானம், உடை தானம் செய்வதும், மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்வதும், ராகு காலத்தில் ராகு கேது தோஷ நிவர்த்தி மந்திரங்களை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்வதும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் மிகுந்த ஒரு நன்மையை கொடுக்கும். அப்படிங்கிறனால மறக்காமல் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் செய்து இருக்கக்கூடிய அந்த தோஷங்களிலிருந்து தப்பித்து ஒரு வளமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நானும் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஐப்பசி மாதத்திற்கான ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும், ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும், பயனுள்ள ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலசர்ப்ப தோஷம் ஏதாவது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு கோச்சார பலன், பொது பலன் என்னதான் நியரஸ்ட் இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் தைரியமாக எடுக்கலாம். நண்பர்களே, பதிவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.